Diabetes இருக்கிறவங்க அவங்க எடுக்கிற மருந்துலே டயூரிட்டிக்ஸ் இருக்குது. ஸோ இதனால் அவங்க நைட்டில் ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ எழுந்துக்க வேண்டிய அவசியம் வரும். கோல்டு கிளைமேட்டில் நம்மளுக்கு தேவை 1.5 லிட்டர்லேருந்து 2 லிட்டர் தண்ணி தான். சம்மரில் மாத்திரம் இல்லாத வின்டர்லேயும் நிறையா குடிக்கிறாங்க. அப்போ என்ன ஆகும்? நிறையா யூரின் வரதான் வரும். ஸோ ஃப்ளூயிட்ஸை குறைக்கலாம். 3-4 ஓ கிளாக் மேலே முன்னாடி தண்ணி குடிக்க டைம் இல்லை, இல்லை வெளியில் இருக்கோம் அதனால நாங்கள் குடிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு 4 ஓ கிளாக் மேலே சேர்த்து வச்சு அன்னைக்கு குடிக்க வேண்டிய தண்ணியெல்லாம் குடிக்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணால் கூட யூரின் வந்து டெஃபினட்டாக நைட்டில் ஜாஸ்தி வந்து இது தூக்கத்துக்கு வந்து நம்மளுக்கு ப்ராப்ளமாக இருக்கும். இப்போ சில பேருக்கு டியூரிங் டே டைம் கூட அடிக்கடி, அதாவது ஒரு ஹவர்லேயே எவ்ரி ஹவர் போக வேண்டிய மாதிரி இருக்கும். அவங்க யூரினரி பிளாடரில் இருக்கிற ஸ்ஃபிங்டர்னால் அதில் ஒரு இடம், அது வந்து நம்மளுக்கு சொல்லும், ஓகே பிளாடர் ஃபுல் ஆயிடுச்சு போகணும் அப்படின்னு நம்மளுக்கு அது பிரெயினுக்கு சொல்லும். அது வந்து சரியாக ஒர்க் ஆகலைன்னா இது வந்து ப்ராப்ளம் கொடுக்கலாம். நம்ம வந்து ஒட்டகம் மாதிரி நிறைய தண்ணி குடிச்சிட்டு அப்புறம் நாள் கணக்குக்கு தண்ணி குடிக்காத இருக்க முடியாது. சில பேர் வந்து வெறும் 1 டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்துட்டு அதில் 200 ml தண்ணி ஊற்றி, ஸோ மெயினாக தண்ணி தான், அதில் வேற உப்பு போட்டு இதை குடிப்பாங்க. இது தேவை கிடையாது. இப்போ பார்லி தண்ணி, இளநீர், இல்லை நிறைய மோர், இதெல்லாம் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஜாஸ்தி யூரின் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. யாருக்கெல்லாம் கிட்னி டிசீஸ் இருக்கும், ஜாஸ்தி தண்ணி குடித்தா அவங்களுக்கு எடிமா அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் ஜாஸ்தி ஆகிடும். Cosmo Health வியூவர்ஸ்க்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து நைட்டில் யூரினேஷன் ஜாஸ்தியாகி அதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ் இருக்கிறவங்க அவங்க எடுக்கிற மருந்துலே டயூரிட்டிக்ஸ் இருக்குது. ஸோ இதனால் அவங்க நைட்டில் ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ எழுந்துக்க வேண்டிய அவசியம் வரும். அதே மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த மருந்து கொடுப்பாங்க. ஏன்னா உடம்புல தண்ணி கோத்துக்கூடாதுன்னு, அதனால அவங்களுக்கு நைட்டில் எழுந்து தூக்கம் கெட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி மருந்துனால frequent urination ஆகுதுன்னா நம்ம டாக்டர்கிட்ட சொல்லி ரொம்ப ஜாஸ்தி ஆகுதுன்னா மாற்ற சொல்லி அந்த மாதிரி பண்ணிக்கலாம். பட் நார்மலாக எந்த ப்ராப்ளமும் இல்லை, இவங்களுக்கு நைட்டில் யூரினேஷன் ஜாஸ்தி ஆகுதுன்னா இவங்க உணவை எப்படி சாப்பிட்றாங்கன்னு பார்க்கணும்.
பேசிக்காக பார்த்தீங்கன்னா கோல்டு கிளைமேட்டில் நம்மளுக்கு தேவை 1.5 லிட்டர்லேருந்து 2 லிட்டர் தண்ணி தான். அதான் ஃப்ளூயிட்ஸ்னு சொல்லுவோம். இது காஃபி, டீ, மோர், தண்ணி எல்லாம் சேர்ந்து. இந்த காலகட்டத்தில் வந்து சில பேர் சொல்கிறாங்க 3 லிட்டர் குடிக்கணும், 4 லிட்டர் குடிக்கணும்னு. சம்மரில் மாத்திரம் இல்லாத வின்டர்லேயும் நிறையா குடிக்கிறாங்க. அப்போ என்ன ஆகும்? நிறையா யூரின் வரதான் வரும், அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ஃப்ளூயிட்ஸை குறைக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த 3-4 o'clock மேலே முன்னாடி தண்ணி குடிக்க டைம் இல்லை, இல்லை வெளியில் இருக்கோம் அதனால நாங்கள் குடிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு 4 o'clock மேலே சேர்த்து வச்சு அன்னைக்கு குடிக்க வேண்டிய தண்ணியெல்லாம் குடிக்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணால் கூட யூரின் வந்து டெஃபினட்டாக நைட்டில் ஜாஸ்தி வந்து இது தூக்கத்துக்கு வந்து நம்மளுக்கு ப்ராப்ளமாக இருக்கும். இப்போ சில பேருக்கு டியூரிங் டே டைம் கூட அடிக்கடி, அதாவது ஒரு ஹவர்லேயே எவ்ரி ஹவர் போக வேண்டிய மாதிரி இருக்கும். ஸோ இவங்க என்னென்னா செக் பண்ணணும். அவங்க யூரினரி பிளாடரில் இருக்கிற ஸ்ஃபிங்டர்னா அதில் ஒரு இடம், அது வந்து நம்மளுக்கு சொல்லும், ஓகே பிளாடர் ஃபுல் ஆயிடுச்சு போகணும் அப்படின்னு நம்மளுக்கு அது பிரெயினுக்கு சொல்லும். அது வந்து சரியாக ஒர்க் ஆகலைன்னா இது வந்து ப்ராப்ளம் கொடுக்கலாம். இவங்க அடிக்கடி யூரின் போக வேண்டிய ப்ராப்ளம் வரலாம். இதுக்கு மெடிக்கல் ஹெல்ப், டாக்டரை பார்த்து மெடிசன் வழியாக இதை சரி பண்ணி அண்ட் அதுக்கப்புறம் அது சரியாயிடுச்சுன்னா விட்டுடலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து டாக்டர் இல்லை மெடிக்கல் ஹெல்ப் எடுத்து பண்ணணும். இப்போ சில பேருக்கு உடம்புல நீர் கோத்துக்கும், அதாவது எடிமான்னு சொல்லுவோம். இவங்களுக்கும் டயூரிட்டிக்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இவங்களுக்கும் அடிக்கடி யூரின் போகும். பட் இந்த மருந்து எடுத்துக்கிறதுனால போகும், இது பயப்பட வேண்டாம். இது லைஃப் லாங் கிடையாது. அது எதுக்கு ஆரம்பித்தாங்களோ அதை எப்போ நிறுத்தணுமோ உடனே நிறுத்திடணும். சில பேர் நினச்சிக்கிறாங்க ஏதாவது ஒரு மருந்து எடுத்து பெட்டர் ஆகிடுது அதனால கண்டினியூஸ் லைஃப் லாங் எடுக்கலாம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. மெடிக்கல் ப்ரிஸ்கிரிப்ஷன் எடுத்துக்கணும், அதுக்கப்புறம் நிறுத்திடணும். நம்ம வந்து ஒட்டகம் மாதிரி நிறைய தண்ணி குடிச்சிட்டு அப்புறம் நாள் கணக்குக்கு தண்ணி குடிக்காத இருக்க முடியாது. நம்ம ரெகுலராக வாட்டர் எடுத்துக்கணும், ரெகுலராக அதை வந்து வெளியில் இது பண்ணிடலாம். பட் நார்மலை விட நிறையா வருது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா நம்ம அதுக்கு எதுன்னு பார்க்கணும் அண்ட் அது பிரகாரம் சேஞ்சஸ் பண்ணணும்.
இப்போ சில பேருக்கு யூரினை கண்ட்ரோலே பண்ண முடியாது. இது இன்கான்டினன்ஸ்னு சொல்லுவோம். இது யூஸ்வலாக வயசானாதான் வரும். அண்ட் அவங்களுக்கு டைப்பர்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா சின்ன குழந்தை மாதிரி அவங்களுக்கு அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. பட் இது 40-45 வயசுலேயே சில பேருக்கு வருது. அப்போ அவங்க அகெயின் மெடிக்கல் ஹெல்ப் எடுத்து அதுக்கு மெடிசன் இருக்குது, அதை வழியாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ பேசிக்காக எதெல்லாம் வந்து ஜாஸ்தி யூரினேஷன் கொடுக்கும், இப்போ பார்லி தண்ணி, இளநீர், இல்லை நிறைய மோர், இதெல்லாம் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஜாஸ்தி யூரின் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ நார்மலாக இருக்குன்னா தாராளமாக நீங்கள் குடிக்கலாம். பட் யாருக்காவது இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்குது, ஏற்கனவே frequent urination இருக்குன்னா நீங்கள் இதெல்லாம் எடுக்காதீங்க. இளநீர் இல்லை பார்லி இல்லை இந்த மாதிரி பல விஷயம் இது வந்து நிறையா வந்து யூரினேட் பண்ணுறதுக்கு இது வந்து இது பண்ணும். ஸோ உங்களுக்கு வந்து அது வந்து ஜஸ்ட் அ ஸ்மால் ப்ராப்ளம்னா இதை அவாய்ட் பண்ணாலே சரியாக போயிடும். பட் சில பேருக்கு இது வந்து கண்டினியூவஸ் ப்ராப்ளம், ஆனால் எங்களுக்கு இதெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் மெடிக்கல் ஹெல்ப் எடுத்துக்கணும். இப்போ மோர் பொறுத்தவரையிலும் நம்ம வந்து ஒரு கப்பில் அரை கப் தயிர் அரை கப் தண்ணி போட்டால் அந்த அளவு ப்ராப்ளம் இல்லை. சில பேர் வந்து வெறும் ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்துட்டு அதில் 200 ml தண்ணி ஊற்றி, ஸோ மெயினாக தண்ணி தான், அதில் வேற உப்பு போட்டு இதை குடிப்பாங்க. இது தேவை கிடையாது. உங்களுக்கு அந்த அளவு வாட்டர் நீங்கள் குடிக்காத இருந்தால் தான் குடிக்கணுமே வழிய, சில பேர் வந்து யூரினே பாஸ் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா வாட்டர் கொடுக்கணுன்னா அவங்களுக்கு தான் அந்த மாதிரி கொடுப்போம். இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு வீக்காக இருக்குன்னு சும்மாவே வந்து ஏதாவது ஒரு எலக்ட்ரால் மாதிரி ஏதாவது ஒரு இது போட்டு சாப்பிடுவாங்க. அது கூட தேவை கிடையாது. உங்களுக்கு ஏதாவது டைரியா போயிட்டுருக்கு, ப்ராப்ளம் இருக்குது, அப்போ தான் நீங்கள் சாப்பிடணுமே வழிய சும்மா எதா போட்டு சாப்பிட்றது முக்கியம் கிடையாது. இப்போ ஒரு லைம் ஜூஸ் கூட நீங்கள் salt plus lime and water இது கூட நீங்கள் வந்து ஒரு 2 தடவை குடித்தா ஓகே. சில பேர் லிட்டர் கணக்கில் ஃபாஸ்டிங் போது குடிக்கிறாங்க, அதில் ப்ராப்ளம் இல்லை. பட் ஜாஸ்தி தண்ணி குடித்தா ஜாஸ்தி உடம்புலேருந்து வெளியில தான் போகணும். இப்போ யாரெல்லாம் ஜாஸ்தி தண்ணி குடிக்கக்கூடாது, டீகாம்பன்சேட்டட் ஹார்ட் டிசீஸ்னு ஒன்று இருக்குது. அதாவது வெளியில் பார்த்தா ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது, பட் அவங்க ஹார்ட் சரியாக வேலை பண்ணல, அதனால ஹார்ட் வந்து தண்ணியை சரியாக பம்ப் பண்ணலைன்னா உடம்புல தண்ணி கோத்துக்கும்.
இப்போ அவங்க காலை பார்த்தா வீங்கி இருக்காது, அவங்க ஷூஸ் போடாத அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்காது. பட் பாடியில் தண்ணி இருக்குது. இவங்க நிறைய தண்ணி குடிக்கக்கூடாது. தேவையான அளவு 1 to 1.2 litres தாராளமாக குடிக்கலாம், அதுக்கு மேலே கிடையாது. இது இன்க்ளூட்ஸ் ரசம், சாம்பார், காஃபி, டீ எல்லாம் சேர்ந்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரெக்னன்சியில் சில பேருக்கு வாட்டர் ரிட்டென்ஷன் வரும், அவங்களுக்கு நிறைய தண்ணி குடிக்க முடியாது. யாருக்கெல்லாம் கிட்னி டிசீஸ் இருக்கும் அவங்களுக்கு வந்து தண்ணி க்ரானிக் ரீனல் ஃபெயிலியரில் 500 ml தான் கொடுப்பாங்க ஸ்டேஜ் 4லலாம். ஏன்னா அவங்க கிட்னி தான் உடம்புலேருந்து தண்ணி வெளில ஆக்கும், இவங்களுக்கு அது பண்ண வழி இல்லை. அதனால ஜாஸ்தி தண்ணி குடித்தா அவங்களுக்கு எடிமா அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் ஜாஸ்தி ஆகிடும். ஸோ அவங்களுக்கு தண்ணியை குறைக்கணும். ஸோ இந்த மாதிரி எதாவது ப்ராப்ளம் இருந்தால் தான் தண்ணியை குறைக்கணுமே வழியே, இல்லைன்னா நார்மலாக winter time between September to January வந்து around 1.5 to 2 litres, March, April, மேலே even 2.5 to 3 litres. So எந்த அளவு உங்களுக்கு சன் எக்ஸ்போஷர் இருக்கோ அந்த அளவு, வெயில் அடியில் எவ்வளோ நேரம் இருக்கீங்க, எவ்வளோ உங்களுக்கு வேர்க்குது, அது பிரகாரம் தண்ணி தாகம் எடுக்குது, அப்போ தான் குடிக்கணுமே வழிய சும்மா மெஷர் பண்ணி மெஷர் பண்ணி தண்ணி குடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பட் சில பேர் தண்ணியே குடிக்க மாட்டாங்க. அப்போ நாங்கள் சொல்லுவோம், 1 லிட்டரில் நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க, ஒரு நாளைக்குள்ளே 1-1.5 லிட்டர் குடிச்சிடுங்க. நீங்கள் வந்து தண்ணியே குடிக்காத இருக்கிறது நல்லது இல்லை. ஸோ இந்த மாதிரி ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷனை நம்ம க்யூர் பண்ண முடியும். இதுக்கு ஸ்டெப்ஸ் என்ன எடுக்கணும், இதுக்கு என்ன டயட்னு இந்த வீடியோவில் பார்த்தோம். இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம்.